வணக்கம். காயமே உடலே மருத்துவர், காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உணவை மருந்தாக்குங்கள், மருந்தை ஒருபொழுதும் உணவாக்காதீர்கள். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே நாம் உண்ணக்கூடிய உணவின் வழியாக முற்றிலும் குணப்படுத்த முடியும். அப்போ உணவின் வழியாக குணப்படுத்துவது எப்படி என்றால், நாம் உண்ணுவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த உணவுகளை அதனுடைய தன்மை மாறாமல் பக்குவப்படுத்தி சாப்பிடக்கூடிய கலையை கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ காய் காயாகவே இருக்க வேண்டும், கீரை கீரையாகவே இருக்க வேண்டும். ஆனால் இரண்டும் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். அப்போ உணவை மருந்தாக்கும் கலை, உணவே மருந்து என்று சொன்ன முன்னோர்களுடைய வாக்கு அனைத்துமே நாம் சாப்பிடக்கூடிய உணவை அதனுடைய தன்மை மாறாமல், அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எதையும் முழுமையாக அழிக்கப்படாமல் அனைத்து சத்துக்களும் ஒருங்கிணைத்து அதனை அப்படியே சாப்பிட பழகும் பொழுது உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை குறைபாடுகள் அனைத்தையுமே நாம் உண்ணக்கூடிய உணவே நமக்கு மருந்தாக மாறி அனைத்து குறைபாடுகளில் இருந்தும் நம்மளை விடுபட செய்யும். மாறாக இன்றைய காலகட்டத்தில் நாம் சாப்பிடக்கூடிய உணவுகள் தான் நமக்கு பலவிதமான நோய்களை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அப்போ உணவை தேர்ந்தெடுப்பது என்பது ஒரு கலை, தேர்ந்தெடுத்த உணவை எப்படி சமைத்து சாப்பிட வேண்டும் என்பது மற்றொரு கலை. அப்ப இந்த இரண்டு கலைகளையும் யார் ஒருவர் கற்று தெரிந்திருக்கிறார்களோ அவர்கள் ஆரோக்கியமானவர்கள். அப்போ உணவே மருந்து, மருந்தே உணவு. ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்திற்கு அடிப்படை உணவுதான். அப்போ ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் அவன் உணவு முறை சரியாக இருந்தால் நிச்சயமாக அவனுக்கு ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஆரோக்கியமான மனிதனால் மட்டும்தான் சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த நிலையை அடைய முடியும். அப்போ ஒரு மனிதனை ஆரோக்கியமாக வைக்கக்கூடிய அந்த உணவை எப்படி சாப்பிட வேண்டுங்கிற கலையை தெரிந்து கொண்டு நாம் ஒவ்வொருவரும் முழு ஆரோக்கியமானவர்களாக மாறுவதற்குண்டான முயற்சிகளை எடுப்போம். இப்போ உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். ஒவ்வொருவரும் உணவு முறைகளை நீங்கள் மாற்றினால் உடலில் மாற்றங்களை உண்டாக்கும். உடலில் மாற்றங்களை உண்டாக்க ஆரம்பிக்கும் பொழுது நாம் உலகத்திலேயும் மாற்றங்களை ஏற்படுத்தலாம்ங்கிற இயற்கையினுடைய தத்துவத்தின் அடிப்படையில் நாம் தினம் ஒரு மருத்துவ சிந்தனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய மருத்துவ சிந்தனைங்கிற தலைப்புல தினம் ஒரு கசாயம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தினம் ஒரு கசாயம்ங்கிற தலைப்புல கீரைகளை கொண்டு நமக்கு வீட்டுக்கு அருகாமையில் கிடைக்கக்கூடிய, எளிதாக கிடைக்கக்கூடிய, வருடம் முழுவதும் கிடைக்கக்கூடிய கீரைகளை கொண்டு ஒரு கசாயம் செய்யக்கூடிய முறையை நாம் கற்றுக்கொண்டிருக்கின்றோம். இந்த கசாயம் நமது உடம்புல ஏற்படக்கூடிய சிறு சிறு உபாதைகளுக்கு ஒரு உடனடி நிவாரணத்தை வழங்கக்கூடியது. மருந்து மாத்திரைகளை எடுப்பதை விட அந்த குறைபாடுகளுக்கு ஒரு தீர்வாக அமையக்கூடியதுதான் இந்த கசாயம். அப்ப இந்த கசாயம் இன்றைக்கு தினம்ங்கிற ஒரு கசாயத்தின் அடிப்படையில இன்றைக்கு நாம் பார்க்க போகின்ற ஒரு கீரை கசாயம் பசலைக்கீரை. இந்த பசலைக்கீரை எல்லாத்துக்குமே தெரியும். பாலாக்கீரை வேற, பசலைக்கீரை வேற. ஒரு சில மக்கள் இரண்டு கீரையும் ஒன்று என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பாலாக்கு வேற, பசலைக்கீரை வேற. இந்த பசலையில இரண்டு வகையாக உண்டு. அதாவது கொடி பசலை என்று சொல்வார்கள், குத்து பசலை, செடி பசலை என்று சொல்வார்கள். இப்ப நாம தேர்ந்தெடுப்பது குத்து பசலை என்று சொல்லக்கூடிய செடி பசலைக்கீரை தான். இந்த செடி பசலைக்கீரை வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது. இந்த தைராய்டு சார்ந்த குறைபாடினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த பசலைக்கீரை ஒரு மிகச்சிறந்த உணவாகவும் மருந்தாகவும் விளங்கக்கூடியது. கால்சியம் குறைபாட்டினால், அப்போ ஒரு மனிதன் கால்சியம் பற்றாக்குறையினால் துன்பப்பட்டு கொண்டிருந்தால் அந்த கால்சியத்தினுடைய பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்கு உதவக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கீரை எந்த கீரை என்று கேட்டால் அது இந்த பசலைக்கீரை தான். அதற்கடுத்து பெண்களுக்கு மிகவும் தொல்லை கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனைய, அப்ப பெண்களுடைய வெள்ளைப்படுதல் பிரச்சனைக்கு முற்றிலுமாக ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு கீரை எது என்று கேட்டால் அது இந்த பசலைக்கீரை தான். அதன் மட்டும் கிடையாது, இந்த பசலைக்கீரையை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா பசியின்மையை போக்கி நன்றாக பசி உணர்வை தூண்டக்கூடிய ஒரு கீரையும் இந்த பசலைக்கீரை தான். அப்போ உடல் வலிமை அடைவதற்கு, தன்னுடைய உடல் வலிமை அடைவதற்கு இந்த பசலைக்கீரையை தவிர்த்து பசலைக்கீரைக்கு நிகர் பசலைக்கீரை என்று சொல்லலாம். அப்போ உடல் வலிமை அடைவதற்கு தேவையான ஆற்றல் அனைத்தும் ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு கீரை இந்த பசலைக்கீரை தான். இந்த பசலைக்கீரையினுடைய பொதுவாக மருத்துவ குணம் என்ன என்று கேட்டால் நீர் கடுப்பு, நீர் அடைப்பு, மதுமேகம் போன்ற பிரச்சனைகளை குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கீரையாக விளங்கக்கூடியது இந்த பசலைக்கீரை. அதுக்கடுத்து அரோசிகம் என்று சொல்லக்கூடிய அந்த தாகம், அடிக்கடி தாகம் எடுத்துக்கொண்டே இருக்கக்கூடிய குறைபாட்டை போக்கக்கூடிய ஒரு கீரை இந்த பசலைக்கீரை தான். அப்ப இவ்வளவு மருத்துவ குணம் வாய்ந்த இந்த பசலைக்கீரை வைத்து இன்றைக்கு நாம் ஒரு கசாயம் செய்ய போகின்றோம். இந்த கசாயத்திற்கு பெயர் பசலைக்கீரை பார்லிக் கசாயம். பசலைக்கீரை பார்லிக் கசாயம். அப்ப இந்த பசலைக்கீரை பார்லிக் கசாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் பசலைக்கீரை சாறு, பசலைக்கீரை சாறு ஒரு அரை லிட்டர், பசலைக்கீரை சாறு ஒரு அரை லிட்டர் அல்லது பசலைக்கீரை சாறு ஒரு 200 மில்லி, மிக குறைந்த அளவு எடுத்துக்கொள்ளலாம். பசலைக்கீரை சாறு 200 மில்லி. பார்லி இருக்கு இல்லையா, பார்லி 75 கிராம், சீரகம் 75 கிராம். இந்த மூன்று தான் நமக்கு தேவை. அப்ப இந்த பசலைக்கீரை பார்லி கஞ்சி செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தோம். பசலைக்கீரை சாறு 200 மில்லி, பார்லி 75 கிராம், சீரகம் 75 கிராம். அப்ப இந்த மூன்று பொருட்களை நாம் எடுத்துக்கொண்டாச்சா? இப்பொழுது செய்முறை பார்க்கலாம். முதல்ல பசலைக்கீரை சாறு தயாரிக்க வேண்டும். அப்போ நமக்கு தேவையான அளவு சாறு என்பது 200 மில்லி. அப்போ 200 மில்லி சாறுக்கு தேவையான அளவுக்கு பசலைக்கீரைகளை வாங்கி ஆய்ந்து அதனை மிக்சியில் போட்டு சிறிதளவு தண்ணீர் ஊற்றி நன்றாக அரைத்து அந்த சாறு வடிகட்டி கொள்ள வேண்டும். அப்போ நன்றாக அரைக்கலாம். ஒரு சில பேர்த்துக்கு நன்றா மை போல அரைச்சா வடிகட்ட தேவையில்லை. அப்ப தேவையான அளவுக்கு பசலைக்கீரையை வாங்கி மிக்சியில போட்டு சிறிதளவு தண்ணீர் ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சு ஒரு 200 மில்லி அளவுக்கு எடுத்துக்கிறோம். நல்லா நைஸா அரைச்சு. அப்ப 200 மில்லி சாறு அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதுல இந்த பார்லி 75 கிராமும் சீரகம் 75 கிராம் வைத்திருக்கோம் இல்லையா, அந்த பார்லியையும் சீரகத்தையும் இந்த பசலை அரைத்து வைத்திருக்கக்கூடிய அந்த பசலைக்கீரை சாறுல போட்டு ஒன்றாக கலக்கி சிறிது நேரம் ஊற வைக்க வேண்டும். ஒரு 2 மணி நேரம் அல்லது 3 மணி நேரம் ஊறினதுக்கு பின்பு அதனை எடுத்து மறுபடியும் ஒரு கலக்கு கலக்கி ஒரு பெரிய தட்டுல ஊத்தி பரப்பி நன்கு உலர வைக்க வேண்டும். அப்போ ஒரு நாட்கள் அல்லது 2 நாட்களில் அது முழுமையாக நன்கு உலர்ந்து வறட்டித்தன்மை மாதிரி வந்துடும். பின்பு அதனை எடுத்து உடைத்து பொடி செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். உடைத்து பொடி செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஓகேங்களா? இவ்வளவுதான். இப்ப இதுக்கு அப்புறம் தான் நம்மளுடைய முக்கியமான வேலை. அப்ப இந்த அரைத்து வைத்திருக்கக்கூடிய பொடியில தான் நாம் கசாயம் செய்ய போகின்றோம். அப்ப இந்த அரைத்து வைத்திருக்கோம் இல்லையா, அந்த பொடியில இருந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பொடியை எடுத்து ஒரு பாத்திரத்துல போட்டு 5 டம்ளர் தண்ணீர் ஊத்தி நன்றாக கொதிக்க வைத்து 1.5 டம்ளர் அளவாக சுண்ட வைத்து இறக்கி வைத்து கொள்ள வேண்டும்.
ஃபர்ஸ்ட் அந்த பொடி தயாரிக்கணும். தயாரிச்சதுக்கு பின்பு அதுல 2 ஸ்பூன் அளவுக்கு பொடியை எடுத்து ஒரு பாத்திரத்துல போட்டு 5 டம்ளர் தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து அதனை 1.5 டம்ளர் அளவுக்கு சுண்ட வைத்து இறக்கி வைத்து கொள்ள வேண்டும். இதுதான் செய்முறை. செய்முறை புரிஞ்சிருக்குமா? ஃபர்ஸ்ட் சாறு, பார்லி, சீரகம் இந்த மூன்றையும் ஒன்றாக கலந்து ஊற வைத்து காய வைத்து பொடி செய்து கொள்ள வேண்டும். அந்த பொடியில இருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு பொடியை எடுத்து பாத்திரத்துல போட்டு 5 டம்ளர் தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து 1.5 டம்ளர் அளவாக சுண்ட வைத்து இறக்கி வைத்து கொள்ள வேண்டும். செய்முறை புரிஞ்சிச்சா? ரைட். எப்படி சாப்பிட வேண்டும்? அப்ப தினமும் காலை மற்றும் மாலை என 2 வேளையும், தினமும் காலை மற்றும் மாலை என 2 வேளையும் இந்த வழிமுறையில கசாயம் செய்து குடிக்க வேண்டும். சாப்பாட்டுக்கு முன்னாடி யார் குடிக்க வேண்டும்? எந்த குறைபாடு உள்ளவர்களுக்கு இந்த கசாயம் மருந்தாக பயன்பட போகிறது என்று கேட்டால், நீர் கடுப்பு மற்றும் நீர் அடைப்பு சார்ந்த குறைபாட்டினால் பாதிக்கப்பட்டவர்கள். அப்ப எப்பொழுதெல்லாம் நீர் கடுப்பு உண்டாகிறதோ, நீர் அடைப்பு தன்மை உணர்கிறீர்களோ, அந்த நேரத்துல இந்த கசாயத்தை, இந்த பொடியை நம்ம தயாரித்து வைத்திருந்தோம்னா, அப்ப இந்த குறைபாடு இருக்கும் பொழுது உடனடியாக அந்த பொடியிலிருந்து எடுத்து கசாயம் தயாரித்து தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தோம்னா இந்த நீர் அடைப்பு மற்றும் நீர் கடுப்பு போன்ற பிரச்சனைகளிலிருந்து முழுமையாக விடுபடலாம். அப்போ நீர் கடுப்பு மற்றும் நீர் கடுப்பு, நீர் அடைப்பு போன்ற பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு உதவக்கூடிய ஒரு கசாயம் என்ன கீரை? pasalai keerai பார்லி கசாயம். பார்த்தோமா இல்லையா? இப்ப pasalai keerai வாங்கும் பொழுது இது பொடியாக தயாரித்து வச்சுக்கிட்டோம்னா எப்பொழுது வேண்டுமானாலும் நாம் பயன்படுத்தலாம் இதை. அப்ப கீரை கிடைக்காத பட்சத்துல திடீர்னு நமக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு, அந்த நீர் கடுப்போ நீர் அடைப்போ பிரச்சனை இருக்கும் பொழுது இந்த பசலைக்கீரை கிடைக்கலன்னா நம்மளால இதை செய்ய முடியாதா இல்லையா? அப்ப கீரை கிடைக்கும் பொழுது இந்த வழிமுறையில பொடி செய்து வைத்துக் கொண்டோம்னா, அப்ப யாராவது நம்மளுடைய குடும்பத்திலேயோ அக்கம் பக்கத்திலேயோ நீர் கடுப்பு நீர் அடைப்பு போன்ற குறைபாட்டினால் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த பொடியை கொடுத்து கசாயம் செய்து குடிக்க சொன்னா அந்த குறைபாடுகளிலிருந்து அவர்கள் விடுபடுவதற்கு நாம் ஒரு உதவியாக இருப்போம் அல்லவா? அப்போ இந்த அதனை தயாரித்து இந்த குறைபாடு உள்ளவர்கள் பயன்படுத்தி இந்த பலனை உணர்ந்து மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்கும் பொழுது அதனுடைய அவர்கள் வாழ்த்துவார்கள். அதனுடைய பலன் மிக அபரிதமாக இருக்க ஆரம்பிக்கும். செய்வோம் இல்லையா? கட்டாயம் செஞ்சுங்க. நாளைக்கு இன்னொரு கீரை, இன்னொரு கசாயம் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.